அறந்தாங்கியில் கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி 3 நாட்கள் நடைபெறுகிறது. அறந்தாங்கி கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தினர் எதிர்வரும் ஆகஸ்ட் 1, 2, 3 ஆகிய தேதிகளில் அறந்தாங்கி பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள ராஜேஸ்வரி மகால் திருமண மண்டபத்தில் கட்டிட பொருட்கள் கண்காட்சி நடைபெற இருக்கிறது. அதிநவீன கட்டிடங்கள் கட்டுவதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் கலை பொருட்கள், முதல் தர தொழில்நுட்பம் கொண்ட பொருட்களும் இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியில் இந்தியாவின் தலை சிறந்த கட்டுமான பொருட்கள் உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் பங்கு பெற்று தங்கள் நிறுவனங்களின் பொருட்களை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்க இருக்கின்றார்கள். கண்காட்சியினை எதிர்வரும் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழக அரசின் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ. மெய்யநாதன் துவக்கி வைக்கிறார். மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் தமிழக அரசின் கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார். கண்காட்சி அரங்கில் புதுக்கோட்டை ஸ்ரீ கலாம் ஐயா நாட்டியப்பள்ளி வழங்கக்கூடிய பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியும், இரண்டாம் நாள் புதுகை பூபாலன் கலைக்குழுவினரின் பல்சுவை நிகழ்ச்சியும், மூன்றாம் நாள் தமிழ் செம்மல் கவிஞர் ஜிவி மற்றும் தேசிய நல்லாசிரியர் விருதாளர் தன்னம்பிக்கை பேச்சாளர் கவிஞர் தங்கமூர்த்தி ஆகியோரின் சிறப்புரை நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. இந்த 3 நாட்கள் நடைபெறும் கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறந்தாங்கி கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தினர் திறம்பட செய்து வருகின்றனர்.